வணக்கம் மக்களே, பேச பார்த்தோன்னே தெரிச்சு ஓடிடாதீங்க. உங்களுக்கு ஒரு செம்ம கண்டென்ட்டா செம்ம எடிட்டிங்ல கொண்டு வந்திருக்கேன்.
அமைச்சரே, இன்று அவனை நன்கு கவனிக்க வேண்டும்.
இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோல இருக்க எடிட்டிங் மீம்ஸ் எல்லாமே சிரிக்க வைக்கிறதுக்கு மட்டும் தான். அதை மீறி யார் மனசார புண்பட்டு இருந்துச்சுன்னா
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஒரு அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
ஆக்சுவலா ஒரு எயிட்டிஸ் அல்லது செவன்டிஸ் அந்த காலகட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பண்ணினாலும் நோ வேகன்சி அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும், வேலை இல்லை.
இந்த அஞ்சை வச்சுக்கிட்டு உள்ள விடு, பத்தை வாங்கிட்டு ஓடி போயிரு.
ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எந்த வேலையை எடுத்துக்கிறதுன்னு தெரியல, அந்த லெவலுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
தம்பி, புள்ளி விவரம் சரியா தெரிஞ்சுட்டு தான் பேசணும்.
அது ஒரு காலகட்டம். நாங்களே இங்க அதெல்லாம் பேசியிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம்.
லட்ச ரூபா தராங்கிறதுக்காக டப்பா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டுற வேலையை என்னால செய்ய முடியாது.
அடுத்து அப்படியே இப்போ வந்து கவனிச்சு பார்த்தோம்னா வேலைக்கு போறவர்கள் தரப்புல ஒரு சின்ன சுணக்கம் இருக்க மாதிரி இருக்கு.
முப்பது ரூபாய் கொடுத்தா நான் மூணு நாளைக்கு கண்ணு முடிச்சு வேலை பார்ப்பேன்டா.
ஏதோ ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அப்புறம் இன்னொரு வேலை பார்ப்பாங்க, அப்புறம் இன்னொரு வேலை பார்ப்பாங்க. ஆனா நிலையான ஒரு நல்ல வேலைக்கு போறது அப்படிங்கிறது இல்லாம அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுக்கு உங்களை கேட்டாதான் தெரியும்.
சார், இது வெய்ய காலம் இல்லையா, கச்ச கச்சன்னு இருக்கும், வெயில் எனக்கு ஒத்துக்காது, கருத்து போயிடுவேன். அதனால நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் சார்.
அதுக்கு நேர் எதிராக அவங்க அம்மா அப்பாவோ அல்லது குடும்பத்து உறுப்பினர்களோ நீ எப்போ ஒரு நல்ல வேலை நல்ல வேலைக்கு போக போற,
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற
அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வி தான் இன்னைக்கான நிகழ்ச்சி. அவர் வேலைக்கு போகாம ஒரு நல்ல வேலைக்கு போகாம என்ன செய்யறப்ப உங்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு?
சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
பந்து விளையாடுவோம் சார், கிரிக்கெட். கிரிக்கெட் வேலைக்கு கூட அவ்வளோ சுறுசுறுப்பா போக மாட்டான்.
கிரிக்கெட் விளையாடுறாப்ல.
காலையில அஞ்சு மணிக்கு பஞ்சுவாலிட்டியா போவான்.
பண்ணாடா புறம்போக்கு. ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல.
ஆன்லைன்ல உட்காந்து கேம் ஆடுறான்.
ஆன்லைன்ல உட்காந்து கேம் ஆடுறான்.
விடிய விடிய பண்ணுவான். ஆனா கரெக்டான வேலைக்கு அனுப்பணும்னா அந்த வேலைக்கு போக மாட்டான்.
போக மாட்டேங்கிறான்.
ஏன்
வேர்வை வர்ற வேலையா தர்றாங்கப்பா, அதை போய் நம்ம எப்படி ஏத்துக்கிறது?
காலையில ரொம்ப நேரம் தூங்குறது. அட்லீஸ்ட் ஒரு செவன் ஓ கிளாக்காவது எழுந்திரிக்கணும்.
ஆமா, எழுப்பி விட்டா இவர் அப்படியே ஏரோப்ளேன் ஓட்ட போறாரு. எழுந்த உடனே நே தச்ச சரக்கு தலை வலிக்குது, இன்னொரு கட்டிங் வாங்கி கொடுன்னு என்னதான் இம்சை பண்ணுவான்.
இவர் நைன் லெவன் டுவெல்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் கிடையாது, லஞ்சும் கிடையாது.
காட்டு எருமை கவுந்து படுத்த மாதிரி படுத்து கிடக்கிறத.
நீ தானா? எஸ், நான் தான். ஏன் இல்ல பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் என்ன ஆகுது?
ராத்திரி சமாச்சாரம் இது வரைக்கும் ஒரு பயலும் கேட்டதில்ல, நீ தான் கேட்டிருக்க ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல நைட்டு தூங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா காலையில
நைட் அப்படியே தூங்காம என்ன பண்றீங்க? என்ன
லேடிஸ் மேட்டர்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
வீடியோ கேம்ஸ் விளையாடுவேன் சார்.
வீடியோ கேம்ஸா? என்ன வயசு உங்களுக்கு?
Twenty five.
என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்ல நாம செத்துடணும்.
இந்த வீடியோ பார்த்து வயிறார நீங்க சிரிச்சீங்கன்னா மனசார ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படின்னா தான் யூடியூப் காரனும் நம்ம வீடியோ நாலு பேர்த்த கொண்டு போய் சேர்ப்பான்.
போட்டாச்சு போட்டாச்சு.
ட்ரிபிள் இ பிஇ படிச்சிருக்காரு சார். கேம்பஸ்லயே ஒரு கம்பெனிக்கு போனாரு. மூணு மாசம் முடிச்சிட்டு என்னால முடியாதுன்னு வெளியே வந்துட்டாரு.
அடே, நீ உருப்பட மாட்டடா, நீ உருப்பட மாட்டடா.
வந்துட்டு ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்தாரு. மறுபடியும் ஒரு கம்பெனிக்கு செலக்ட் ஆயிட்டு போனாரு. அங்கேயும் ஒரு மூணு நாலு மாசம் இருந்துட்டு மறுபடியும் வெளியே வந்துட்டாரு.
வீட்டை விட்டு விரட்டி விட்டாலாவது உருப்படுவான்னு பார்த்தா பண்ணான போக மாட்டேங்கிறானே. முடியலன்னு வச்சுக்க, சோத்துல வஸ்த வச்சிட வேண்டியதான்.
வந்துட்டு எனக்கு அந்த போன கம்பெனில எனக்கு வேலை நல்லா இருக்கு, எனக்கு அதே போல கம்பெனி வச்சு கொடுங்கன்னு சொன்னாரு.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
அதுக்கு எவ்வளவு செலவாகும்பான்னா ஐம்பது லட்சம் ஆகும்னாரு.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
Just fifty lakhs. ஆனா டிசைன் டிசைனா யோசிக்கிறீங்களா? அதாவது ஒரு கம்பெனி பிடிக்கலன்னு வெளியில வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
போதுமியா, என் ப்ரொமோஷனுக்கு உழைச்சதும் போதும். நான் என்கிட்ட ஆளு போய் புண்ணாக்கு வித்து பொழைச்சுக்கிறேன், என்னை ஆள விடுங்க.
இதே கம்பெனி ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம அதனால நம்ம கம்பெனி நம்மளே வச்சிருவோம் அப்படின்னு வெளியில வர்றது இருக்குல்ல.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
சார், நான் வந்து ஒரு கார் ஷோரூம்ல தான் சார் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எங்க ஏரியா சைடு வந்து பெருசா கார் ஷோரூம் இல்ல சார்.
எனக்கு இன்னொன்னு புரியல, ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ஏன் கார் ஷோரூமுக்கு வேலைக்கு போனீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
ட்ரிபிள் எதுக்கு சேர்ந்தேன்னா என் ஃப்ரெண்டு சேர்ந்தா நான் சேர்ந்தேன் சார்.
இந்த ஒட்டுக்கா உருப்படாம போவோம் அந்த கோஷ்டியா?
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
எங்க படிச்சீங்க?
நான் ஈரோட்ல படிச்சேன் சார். எயித்து படிக்கும் போது நான் கார் ஓட்டுறேன். கார் இன்ட்ரெஸ்ட்னால அந்த ஷோரூம் போனேன் சார். ஷோரூம் போயிட்டு எனக்கு அந்த மாதிரி ஷோரூம் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன் சார்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இல்லை, இந்த கேக்கு திங்கிறதுக்காகவே கேக்கு கடை வைக்கணும்னு சின்ன வயசுல சொல்லுவானுங்கல்ல, அந்த சின்ன பிள்ளையா இருக்கிற நீனு.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாத மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
சரி ஓகே, ஒரு கார் ஷோரூம்ல எவ்வளவு நாள் வேலை பாத்தீங்க?
நாலு மாசம் வேலை பார்த்தேன்.
அவனே ஒரு பைத்தியம், நமக்கு மேல ஒரு பைத்தியம். ஐயோ,
இப்ப நாலு மாசம் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஐம்பது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது புக் படிப்பியா? முப்பது நாளில் பணக்கார ஆவது எப்படி, மறுகாலையில் பணக்காரன் ஆவது எப்படி?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
நாலு மாசம் அனுபவத்துல கார் ஷோரூம் வச்சு நம்ம கரை சேர முடியுமா என்ன?
இல்ல சார், முடியும் சார் என்னால.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
எங்க அப்பா வந்து ஃபாரின்ல ஒர்க் பண்றாரு.
இப்ப கார் ஷோரூம்ல இருந்து வெளில வந்துட்டீங்களா?
வெளில வந்துட்டேன் சார்.
இப்ப என்ன பண்றீங்க?
எந்த வேலையும் பெருசா செட் ஆகல. நான் ஒரு மாதிரி எருமாடு மாதிரி சுத்திட்டு இருப்பேன் அப்படியே.
இப்ப என்ன பண்றீங்க?
நாலு மாசம் சும்மா தான் சார்.
ஐம்பது லட்ச ரூபா கட்டிக்கிட்டு.
பாத்தியாடியே, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
செல்லு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்துருக்கேன் சார். சண்டை போட்டு என்ன வாங்கி தர சொல்லினா வாங்கி கொடுத்தாச்சு.
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, எல்லாத்தையும் நீங்க தான் பண்றீங்க.
இந்த ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா அவன் டாப்பா வருவான் பட்டிக்காட்டு ஜோசிய சொல்லிவிட்டார்.
ஒரு மாசமா அடம் புடிச்சு சாப்பிடாம கொல்லாம செல்ல வாங்கிட்டான் சார், எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு.
என்னதான் எங்க அப்பா என் மேல பாசமா இருந்தாலும் அதை விட பாசமா இருக்கிறது எங்க ஆத்தா.
பசங்க கேட்பானுங்க.
ரெண்டு ஒரு ஆறு மாசம் சம்பளம் வச்சு அவருக்கு வாங்கி.
ஆறு மாச சம்பளம். என்ன பண்றீங்க அதை வச்சு?
இரவு நேரம் மிளகா காரம், ஆண்டி வயசு பெரிய மனசு.
ஒரு அப்பாவுடைய ஆறு மாத உழைப்பை உங்களுடைய ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக நீங்க யூஸ் பண்றது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி உண்டாக்கலையா?
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அது மட்டும் இல்ல சார், எனக்கு இப்ப இனோவா கார் வேணும்னு கேக்குறாரு.
அப்படியா? பிச்சை காலைல ஃபுல்லா பிச்சை எடுத்தேன், கொஞ்சம் கலெக்ஷன் கம்மி பார்த்து அடுத்த வாரம் நீ வா, நம்ம சேர்ந்து பிச்சை எடுப்போம். செத்த பையல.
நீ சம்பாதிச்சு வாங்கிக்கோப்பா, நான் வாங்கிக்கிறேன், அங்க கேட்க மாட்டோம் சம்பாதித்தேன்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுமா, நீ வாங்கி கொடுத்துருமா.
உன்னால இந்த நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வீட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்ல உன்னால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
நீங்க ஏழைன்னு வேற சொல்றீங்க, எனக்கு அதையும் நம்ப முடியல
சார்.
அவங்க அப்பா உண்மையிலேயே மேஸ்திரி வேலை தான் செய்யறாரு சார் இன்ன வரைக்கும்.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
அப்பா மேஸ்திரி, ஆவரேஜ் குடும்பம், பெரிய பொருளாதாரம் இல்லாத வீட்டுல ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, நான் கார் ஷோரூம் அல்லது கார் அசசரிஸ் கடை வைக்க போறேன்னு.
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை கிழித்து வைகுண்டம் போன கதையா இருக்குது.
ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, நான் வந்து கேட்கறதுக்கான துணிச்சல் எங்க இருந்துச்சு நான் கேட்டல, இங்க இருந்தா வந்து
அவன் சொல்ற மாதிரி எல்லாம் கேட்டது எங்க தப்பு?
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. பெத்த வயிறு பார்த்து எரியுதுடா போடா.
எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு இது மட்டும்தான், அந்த ஒரு தோட்டம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது பத்திரம்.
அதுக்குள்ளயா என்ன நாள் இருக்கு?
அதெல்லாம் விக்க மாட்டான்.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நாள் அழுவான், நீங்க விப்பீங்க. அந்த போனை இப்படி சும்மா ஜாலியா வச்சு பாத்துட்டு இருக்கல, உங்க அப்பா கையை நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்க.
இந்த வீடியோவை இன்னும் ஸ்கிப் பண்ணாம பார்க்கும் புண்ணியவான்களே, அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்க.
நல்ல வேலைக்கு போகாம என்ன பண்ணிட்டு இருக்காப்ல, அது எரிச்சலா இருக்கு உங்களுக்கு.
படிச்சு முடிச்சுட்டு ஒரு கம்பெனிக்கு வேலை போ வேலைக்கு போனாப்ல, பண்ண முடியலன்னு வந்து மறுபடியும் பிசினஸ் பண்ணான்.
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை நூறு ரூபா சார், நூறு நூறு.
அதுவும் பண்ண முடியலன்னு எனக்கு டிரைவிங் தான் பிடிக்கும்ட்டு டிரைவிங் வந்தான். இப்ப அந்த டிரைவிங்கும் செய்ய முடியாம இப்ப ரெண்டு மூணு மாசமா சும்மா தான் இருக்கேன்.
இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
சும்மா திடீர் பையன் சொன்னேன்.
சும்மா திடீர்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தோட்டம்.
நான் படிச்சது பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். படிச்ச படிப்பு வந்து புடிச்சு படிக்கல சார்.
எப்படி சார் நீங்க வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன் வாங்க.
படிச்ச படிப்பு வந்து புடிச்சு படிக்கல சார். ஆனா நான் இன்ஜினியர் இல்லைன்றது எனக்கு புரிய எப்போ புரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்ஜினியரிங் முடிச்சு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் ஓஹோ நம்ம இன்ஜினியர் இல்லை போல.
உண்மையிலே நம்ம திருடனா இல்ல நம்மள நாமே திருட நினைச்சு ஏமாத்திட்டு இருக்கோமா?
நான் என்ன சொல்றேன், ஏதாவது படிச்சாச்சு அதுக்கு உண்டான மாதிரி ஏதாவது ஒரு வேலையை தேட வேண்டியதானே. உட்காந்து டிரைவர் இது பண்றதுக்கு இதை நல்லா கத்துக்கிட்டே இதுல இன்ஜினியரிங்ல வர வேண்டியதானே.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
ஷிஃப்ட் பேசிஸ் ஒர்க் வந்து எனக்கு பிடிக்காது சார். அது ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை. என் வாழ்க்கையை நான் வாழ முடியாது சார்.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
ஒரு எனக்கு ஒரு லீவ் வேணும்னா ஐயா லீவ் கொடுங்க அப்படின்னு போயிட்டு நான் மேனேஜர் ஆண்டியோ என்னுடைய சுப்பீரியர் அத்தை யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் நான் நிக்கணும்.
என்னது இது? ஏன் leave letter, two days leave வேணும். எதுக்கு? என் பர்சனல் மேட்டர்.
வேலையில இருக்கோம்னா தம்பி லீவ் வேணும் அவங்கள தானே கேட்கணும்.
இல்ல சார், அதுதான் சார் ஒரு ஃப்ரீடமா வாழணும்னு நினைப்பேன் சார், வேற எதுவும் இல்ல.
திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, அதுவும் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாரு மைனரு.
என்ன வயசு உங்களுக்கு?
தேர்ட்டி.
முப்பது வயசு ஆயிடுச்சா? சரி, சின்ன பிள்ளை ஏதோ புரியாம பேசுறீங்கன்னு நினைச்சேன். ஆனா வயசு முப்பதாயிருச்சுங்கிறீங்களே.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா?
ஓன் பிசினஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்.
அது என்னது?
உப்பு சால்ட் வருது இல்லைங்களா, அது வந்து பேக்கெட் பண்ணி பண்றது.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி பகுத்த கழுவலாம் இருக்கான்.
இப்ப கோலமாவே விற்க போறீங்க?
ஆமாங்க சார்.
அங்க போயிட்டு சார் வாங்கிக்கோங்க சார், மேடம் வாங்கிக்கோங்க மேடம்,
நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் ஓடியா ஓடியா ஓடியா
அப்படித்தானே கொடுக்கணும்.
நான் நினைச்ச போவேன், இப்போ எனக்கு ஃப்ரீடமா இருக்கணும்னு தோணுச்சுன்னா போக மாட்டேன் சார். ஒர்க்கர் போட்டு அனுப்பிச்சு விட்டு நான் அவனுக்கு பேமெண்ட் கொடுத்துருவேன்.
Because basically I am சோம்பேறிங்க.
உங்களுக்கு அஞ்சு பேர் வேலை பார்க்கறான்ல, பாவம், அவங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் இல்லையா? இப்போ
போன மகாநாட்டுல இத பத்தி நம்ம பேசாம விட்டுட்டோம். இந்த மகாநாட்டுல கண்டிப்பா இத பத்தி பேசியே தீருவோம்.
இல்ல சார், அவங்க நினைச்சா வரைக்கும் வருவாங்க, இல்ல நான் இன்னொரு அவங்க வந்து டெம்பரரி.
சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு கம்பெனி தான் உருப்படாது.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? அடே,
நீங்க என்ன சொல்றீங்க? நினைச்சா பாப்பேன், இல்லனா பார்க்க மாட்டேன். எம்ப்ளாயிஸ் அப்படின்னா அவங்களும் நினைச்சா வேலைக்கு வருவாங்க, வர மாட்டாங்க.
உங்க கம்பெனில ஒரு வேலை வேணும்.
யோ, நான் வச்சிருக்கிறது கம்பெனி எவ்வளவு பொருளிய கிளப்பி இருக்கா ஐயா.
உங்க கஸ்டமர்ஸ் அப்படிதான், நினைச்சா வாங்க, நினைச்சா வாங்க மாட்டாங்களா?
மண்ணா இன்னொரு ஜோக் இருந்தா சொல்லுங்க, நான் கண்டிப்பா சிரிக்கிறேன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல பிடெக் முடிச்சான். முடிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நானே தான் வேலைக்கெல்லாம் சேர்த்து விட்டேன், எல்லாம் பண்ணேன்.
ராத்திரி ஒன்பது மணில இருந்து காலையில அஞ்சு மணி வரைக்கும் அண்ணா நகர் உதயம் காலனில வாட்ச்மேன் உத்தியோகம்.
மூணே மூணு மாசம் போயிட்டு எனக்கு இந்த கம்பெனில வேலை செய்ய பிடிக்கல. ஏன்டா பிடிக்கலன்னு?
தொழில் பண்ணலான்னு இருக்கேன், காசு வேணும்.
முதல்ல வேலை செஞ்சு நாலு காசு சம்பாரி.
என்ன காலையில போக சொல்றாங்க, எட்டு மணி நேரம் ஒரே வேலையை பார்க்க சொல்றாங்க, திரும்ப வந்துட சொல்றாங்க. என்னால இந்த வேலை செய்ய முடியாது.
வாக்கப்பட்டு வந்தவதா விருசம் பழம்னா வயித்துல போறதும் வாழைப்பழமா இருக்கு.
சரி என்னடா பண்ண போற அப்படின்னு நான், இல்ல நான் தான் அங்க கம்பெனிக்கு போய் சம்பாதிக்கிறத விட நான் கேம் ஆடி நல்லா சம்பாதிக்கிறேனே, அது போதாது.
பெரிய வேலை அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே.
இப்ப என்னாச்சு, திரும்ப இந்த ஜனவரியில ஒரு கம்பெனில வேலைக்கு சேர்த்து விட்டேன். இங்க பெங்களூர்ல, பெங்களூர் போயிட்டு திரும்ப மூணு மாசத்துல திரும்ப வந்துட்டான்.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல, நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
ஏன் விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுறீங்க வேலைய?
அந்த அவங்க அவங்க பண்ண பண்ண சொல்ற வேலை பிடிக்கல, அதனால.
வாயாலே வட சுடுவார். என்ன பிடிக்குது அப்ப உங்களுக்கு?
கேம் விளையாடுறது பிடிச்சிருக்கு.
அப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இவனை போட தள்ளுறா உள்ள போயிடுறேன். கேச நீ நடத்து.
இல்ல இல்ல, தொழிலா எது பிடிச்சிருக்குன்னு கேக்குறேன்.
தொழிலா
இப்பதான் ஒரு தொழில்னா
என்னன்னு யோசிக்கிறாப்ல.
நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா. டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
சரி, இந்த வேலை பிடிக்கல, ரைட், அந்த காரணம் கூட நான் கேட்கல. என்ன வேலை பிடிச்சிருக்கு?
வேலை இப்போதைக்கு எதுவும் தெரியல.
என்ன பாக்குற? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
அப்ப அதை தெரிஞ்சுக்கவா ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கு, எது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு.
இதுக்கு மேல படிச்சுட்டு தான் முடிவு பண்ணணும்.
என் தலையில அடி சட்டி பண்ணு, உனக்கு எழுது படிக்க தெரியும்னு.
இப்ப என்ன படிச்சிருக்கீங்க?
இப்ப பிடெக் படிச்சிருக்கேன்.
பிடெக் படிச்சு விட்டு பிடெக்கே பெரிய படிப்பு தரேன் தம்பி.
படிச்ச கோர்ஸும் பிடிக்கல.
தம்பி, இந்த தருதலை பெத்தவங்க முறையில நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
படிச்ச கோர்ஸும் பிடிக்கல, இப்ப அப்ப இன்ஜினியரிங் பிடிக்கல, இப்ப என்ன படிக்க போறீங்க?
கேம் டிசைனிங் படிக்க போலான்னு.
என்னடா விளையாடுவ?
பல்லாங்குழி, நொண்டி, பச்சை குதிரை, கொல கொலையா முந்திரிக்கான்னு மொத்தம் ஒன்பது விளையாட்டு எனக்கு அத்துப்படி சார்.
இல்ல, கேம் டிசைனிங் படிச்சுட்டு
படிச்சுட்டு அது அதுக்கேத்த மாதிரி வேலை ட்ரை பண்ணலாம்னு இருக்கு.
ஒரு மூணு நாலு கேமிங் கம்பெனி பேர் சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே.
உங்களுக்கு கேம் ஆடுற ஆசை தான் இருக்கு. ஆக்சுவலா கேம் டிசைனிங்ல உங்களுக்கு ஆசை இல்ல. படம் பாக்குறதும் படம் எடுக்கிறதும் ஒண்ணு இல்ல, ரெண்டையும் நீங்க வித்தியாசம்.
இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம், தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
மகனே, எங்க பிளான் தெரியாம தெரியற. டேய் சொல்றேன்
சார். இப்போ யூஎஸ் போகணும்னு ஒத்த கால்ல நின்னுட்டு இருக்கான். எனக்கு இமீடியட்டா எனக்கு fifty lakhs sixty lakhs loan வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்று சொல்லுவாங்க.
ஏன் அங்க போயிடணும்னு பாக்குறீங்க எல்லாரும் விட்டுட்டு?
அங்க போய் அங்க போய் வேலை பாத்துக்கலாம்னு பாக்குறேன்.
தமிழ்நாட்டிலேயே ஒண்ணு கிழிக்க முடியல. இன்றைக்கு டெல்லிக்கு இவர் போறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாரு.
இப்ப எழுபது லட்ச ரூபா ஆகுங்கிறாரு, அது எப்படி பண்றது?
லோன் வாங்கி தான்.
யார் வாங்குறது?
என் பேர்ல லோன் வாங்கி தான்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
என்ன அசால்ட்டா பேசுறீங்க? ஆளாளு பால் கடை வைக்கிறவரும் அப்பா காசுங்கிறீங்க. எழுபது லட்ச ரூபா உங்க பேர்ல எப்படி தம்பி வாங்க முடியும்?
ரெண்டு ஊமை குத்தா குத்து விரட்டி விட்டுருக்கேன்.
சரிங்க.
இங்க பாரு, மேல கை வச்சுக்கிட்டே.
லாஸ்ட் ரெண்டு வருஷமா இவன் ஆன்லைன்ல சம்பாதிச்ச மூன்றரை நாலு லட்ச ரூபாய் பைசால ஒரு பைசா கூட எங்களுக்காகவோ எங்க வீட்டுக்காகவோ கொடுத்தது கிடையாது.
பணத்தை எப்ப தருவ? பணத்தை எப்படா தருவ?
அந்த காசை என்ன பண்ணீங்க?
அத செலவு பண்ணிட்டேன்.
என்கிட்ட தான் இருக்கு, செலவு பண்ணல.
பத்திரமா வச்சிருக்கீங்க. ஏன் அம்மா அப்பா கொடுக்க வேண்டியதானே?
இருந்தா தரமாட்டானாயா? உண்மையிலே செலவு பண்ணிட்டயா? தூண்டி விடாத.
வெளியே போவாங்க, அவங்க தங்கச்சிக்கு யாருக்கும் ஏதாவது வாங்கி கொடுப்பான், ஐநூறு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடுப்பான். வீட்டுக்கு வந்தோன்னா அவங்க அம்மா ஃபோன் எடுப்பான், ஒரு ஜிபே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவன் அக்கௌண்ட் அனுப்பிப்பான்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
அவன் காசுனா காசு, எங்க காசுனா அது காசு கிடையாது. என்ன நம்பிக்கை நம்ம லோன் வாங்க முடியும்?
ஏழு வருஷத்துல டிகிரி முடிக்கிறதுக்கு துப்பு இல்ல, தொழில் பண்றேன்.
அக்கா பையனுக்காக வந்திருக்கேன். அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு. அக்கா தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கா, கூலி வேலை பார்த்து. வேலைக்கு போனா போக மாட்டேங்கிறான்.
உனக்கு மெட்ராஸ்ல ஒரு நல்ல இடத்துல வேலை பார்த்து வச்சிருக்கேன், நீ பேசாம இன்னைக்கே போற.
நான் போக முடியாது.
என்ன பண்றாப்ல அதுக்குள்ள?
வீட்டுல இருக்கேன், போற போறோம்னு சொல்றேன், எங்க போறேன்னு தெரியல.
ஏதோ சலூன் கடை பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கானா. மொத்தமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சொத்த வேஸ்ட்.
சார், என் பேர் கணேஷ். நான் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் பூலாங்குறிச்சி சார்.
டோர் நம்பரே சொல்லிருங்க, லெட்டர் போடுறோம்.
உங்க பேர சொல்லுங்க.
மயில்சாமி.
பேரடி தேருது பாப்பநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர்.
சொல்லிடுறேன் சார். புதுக்கோட்டை பார்த்துட்டு தான் என்னோட கிராமம் இருக்கு.
அதெல்லாம் வேணாம்ப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ அதையும் சொல்ற. ஏன் வேலைக்கு போகாம இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
The fundamental rights are enriched in the constitution and English எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல காலேஜ் முடிச்சேன்.
ரெண்டாயிரத்தி எட்டு வருஷம் ஆச்சு.
பதினாறு, நான் வந்து வெளியில வரும்போது எனக்கு பத்து அரியர் இருந்துச்சு.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா இறந்துட்டாங்க, ஏதோ வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லவும் கிடைக்கிற வேலையை இப்போ டெக்கரேஷன் முதல் கொண்டு எதா இருந்தாலும் பார்த்துட்டு இருப்பேன் சார்.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அப்போது எனக்கு வெளியில போகும்போது என்னோட டிகிரி முடிச்சவங்களாம் அதிக சம்பளம் வாங்குறாங்க. நான் டிகிரி அரியர் இருக்கும்போது குத்தி காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அதனால எங்களுக்கு ஒரு சிங்கிள் டீ வாங்கி தர முடியுமா? கேட்டா எங்களுக்கு நீ மூத்த வேண்டுக்கிற, நீயும் வெக்கம் இல்லாம.
சொந்த ஊர்ல வந்து கிராமத்துல பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல கிடைக்க மாட்டேது, பசங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல அந்த அந்த ஊருக்குள்ளே கிடைக்க மாட்டேது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நான் ஒரு ஓப்பனா ஒரு இடத்துல பொண்ணு கேட்கும் போது அந்த பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிறனால நீ ஒரு சேல்ஸ்மேனா இருக்க, உனக்கு எப்படி பொண்ணு கொடுக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க.
நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்க பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் மாப்பிள்ளையை தான் எதிர்பார்க்கறாங்க.
இந்த கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு இந்த கையில உங்க பொண்ணை கூட்டிட்டு ஓடிடுறேன்.
அப்போது என்னோட இலக்கு என்னன்னா, நான் ஒரு நாள் நான் குரூப் ஒன்று எழுதணும், பாஸ் பண்ணணும், ஐஏஎஸ் ஆகிறேன், இதுதான் என்னோட இலக்கு. அதுவரை நான் வேலைக்கு போக மாட்டேன்.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
ஊர்ல கிண்டல் பண்றாங்க, சொந்தக்காரங்க தப்பா பேசுறாங்கன்னா டிகிரி முடிக்கிறீங்க. இப்ப ஏதோ ஒரு பொண்ணு ரிஜெக்ட் பண்ணுச்சுங்கிறதுக்காண்டி இப்ப நான் கலெக்டர் ஆகுறேங்கிறீங்க.
அரளி விதைய வாங்கி அருணா கயிறுல கட்டிக்கிட்டு அரச மரத்தை அரை மணி நேரம் அரை நிர்வாணமா சுத்தி வந்தீங்கன்னா அரசாங்க வேலை நிச்சயமா கிடைச்சிரும்.
போகணும் சார். ஆனா கஷ்டப்படுற பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
நீங்க கஷ்டப்படுற பொண்ணுக்கு அப்புறம் வாழ்க்கை கொடுக்கலாம். நீங்க முதல்ல கஷ்டப்படுற அம்மாவை பாருங்க.
இது ஃபாஸ்ட் ஃபுட் காலண்டா, பந்தம் பாசம் எல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயி போச்சு.
அவருக்கு அவங்க அக்கா மேல அக்கறை இருக்கு, உங்களுக்கு உங்க அம்மா மேல அக்கறை இருக்காங்கிறதா அவர் வைக்கிற கேள்வி. அது வேற மாதிரி கேக்குறாரு.
ஏன் அவன் நேரம் சொல்ல மாட்டானா? சுத்தி வளைச்சுதான் சொல்லுவானோ?
அவன் சொல்றது இருக்கட்டும்.
இன்னொரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், அவருக்கே சொல்லுவாங்க சார். அது சொல்லுங்க, வீட்ல இருந்து நான் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்கணும்னு அவருக்கே தெரியும் சார். அது சொல்லுங்க, வீட்ல இருந்து நான் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்கணும்னு அவருக்கே தெரியும் சார்.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
படிப்புக்கு இல்லாத வேலையை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு நான் செலக்ட் பண்ணி எழுபத்தி ரெண்டு அப்ளிகேஷன் இது வரைக்கும் எனக்கு வந்துருக்கு சார். மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் சார்.
நாங்க படிக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
படிச்சுட்டு என்ன மாதிரி வேலை இல்லாத பசங்களுக்கு நான் வேலை கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
என்ன வேலை கொடுக்குறீங்க?
நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
மாடு மேய்க்கிற வேலையா?
ரெசியூம் கலெக்ட் பண்ணிட்டு அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலையை நான் வேலை தேடி அலைஞ்சு அவங்களுக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கேன் சார். அது
தெரியாம தான் கேக்குறேன், உன் பிரச்சனை டிப்பர் லாரி வச்சு ஆள்ற அளவு இருக்கு, நீ எதுக்கு அடுத்த பிரச்சனை தலையிடுற?
எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே புரட்சியா இருக்கு. நமக்கு வேலை இல்ல, மத்தவனுக்கு வேலை வாங்கி கொடுக்குறது. உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தேடிக்கங்க அப்படிங்கிறாங்க.
நம்ம என்ன கிரியேட்டர் மாமா, புதுசு புதுசா ஏதாவது யோசிச்சுட்டே இருப்போம்.
நானா கண்டிப்பா ஒரு நாள் கவர்மெண்ட் ஜாப்ல போயிருவேன் சார். கொஞ்ச நாள்ல என்னோட ஒரு வருஷத்துல அந்த வீடை கட்டணும், கல்யாணம் பண்ணணும், அதான் என்னோட எய்ம்.
டேய், சௌரி கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். எங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு செய்.
இன்னும் ஒரு வருஷத்துல?
ஒரு வருஷத்துக்குள்ள.
ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி கவர்மெண்ட் ஜாபுக்கு போவீங்க?
நான் நம்பிக்கை இருக்கு சார் எனக்கு.
கான்ஃபிடென்ட் வாழ்க்கையில இந்த கான்ஃபிடென்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
பிகாம் முடிச்சேன் சார். டிஎம் எக்ஸாம் எழுதுனா கொரோனால.
டிஎன்பிஎஸ்சி.
டிஎம்பிஎஸ்சி வர சொன்னாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. பனான்.
இவன் திருந்தலடி, இன்னும் திருந்தவே இல்ல. இவனை பெத்ததுக்கு ஒரு கழுதையை பெத்திருக்கலாம்.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினேன். பட் ஆனா அந்த வேலைக்கு போறதுக்கு எனக்கு இது இல்லை சார். எனக்கு வந்து இப்போ ஆங்கரிங் பண்ணணும் தான் ஆசை.
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
சம்பளம் கம்மியா இருக்கு சார். பொண்ணு பொண்ணு பார்த்துன்னு இருக்கான், இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
எவ்வளவு சம்பளம்?
லெவல் கே
பதினோராயிரம் ரூபாய்.
சம்பளம் கம்மியா வரும், ஆனா சந்தோஷம் பெருசா இருக்கும்பா.
நம்ம ஒரு நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்லி பாஞ்சு ரூபாய் சம்பாதிக்கிறான்னு சொல்லி கூட பொண்ணு கேக்குறோம், பொண்ணு கிடைக்க மாட்டுது.
ஓனாண்டி, ஓ மயன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்டா.
சேலரி விட நம்ம பண்ற ஜாப் நம்மளுக்கு பிடிச்சிருக்கா, சாட்டிஸ்ஃபையா இருக்கா, அதுதான் பாக்குறேன்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம். ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல உண்மை.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, வயசு இருபத்தஞ்சு, பதினோராயிரம் ரூபாய் சம்பளம், நாளைக்கு நல்லது கெட்டது செய்யறதுனா ஒரு நிரந்தர இடத்துல நீங்க இல்லைன்னு சொல்றாப்ல.
போத்துக்கு என்ன பண்ணுவ, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? ஒரு அடிப்படை கேள்வி கூட உங்க சிந்தனையில இல்லாதா?
ஸோ சேனலை ட்ரை பண்றேன். ஸோ அங்கேருந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக உள்ள போய்.
ரைட், இப்போ நீங்க ட்ரை பண்றீங்க, என்ன ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க?
போன் பனேகா உமாபதி, பொழக்க போவது யார், இப்படி நிறைய புது புது கான்செப்ட்லாம் எழுதி வச்சிருக்கேன்.
ஒரு ஷோக்கு பண்றதுக்கு முன்னால சில வேலைகள் செய்வோம், அதோட பேர் என்ன?
ஏன் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு? ஆமா, எல்லாம் தான் ஓடுது. சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
அதான் ஒரு சின்ன கேள்வி தான் சொல்றேன். இப்போ வந்து நீயானாங்கிற ஒரு ப்ரொடக்ஷன், இந்த ப்ரொடக்ஷனை செய்யறதுக்கு முன்னால சில வேலைகள் செய்வோம்ல, அதுக்கு பேர் என்ன?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இதை முடிச்சிட்டு இதுக்கப்புறம் போய் எடிட்டிங்கு, கலர் கரெக்ஷனு இதெல்லாம் பண்ணி பேக்கேஜ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு பேரு?
வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும், அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்.
எத்தனை மாசமா இந்த வேலையில இருக்கீங்க நீங்க?
Two years.
Two ரெண்டு வருஷமா இருக்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் தெரியல, ப்ரீ ப்ரொடக்ஷன் தெரியல.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அப்பா என்ன செய்றீங்க?
காய்கறி வியாபாரம்.
காய்கறி வியாபாரம். இப்ப அவர் உங்களோட வந்து நின்னு நின்னு வேலைகள்லாம் பண்ணி கொடுப்பாரா?
இல்ல சார், அவன் வேலையை அவன் பார்ப்பான், என் வேலையை நான் பார்ப்பேன்.
லீவ் நாள்ல?
லீவ் நாள்ல செல்லு பார்த்துன்னு இருப்பேன் சார்.
ஏண்டா புறம்போக்கு, நீ வாழ்க்கையில உருப்படவே மாட்டியாடா? எப்படா உருப்பட போற?
இது சிரிக்கிறது இல்ல.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
பையன் வந்துட்டு எம்எஸ்சி முடிச்சிருக்காப்ல, ஒரு ஆறு மாசம் ரெஸ்ட் கேட்டு இருந்தாப்ல.
என்னத்த பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க?
ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இதுவரையிலும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்றாப்ல, நிலையான ஜாப் இன்னும் போகல.
அந்த ஆறு மாசம் பிரேக் நான் எதுக்காக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன்.
அம்மா சின்ன கேள்வியா கேட்காதே, பெரிய கேள்வியா கேளு, பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவான்.
ஒரு மூணு நாலு கம்பெனி அட்டன் பண்ணியிருந்தேன். எல்லாத்துலயுமே செலக்ட் ஆயிடும், அதுல ஏதாவது ஒண்ணு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம். அப்ப ஒண்ணு செய்யுங்க நீங்க.
எப்படியும் வரதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஆகும் அப்படின்னாங்க. அப்ப நான் என்ன பிளான் பண்ணிட்டு இருந்தேன்னா, எப்படியும் வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா சேர்ந்த புதுசுல யாரும் லீவ் தர மாட்டாங்க.
எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும். லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கிழட்டு மூதேவி, எதுக்கு லீவு?
நானும் ஒரு சின்சியரான பையங்கிறதுனால கண்டிப்பா ஒழுங்கா வேலைக்கு போகணும். சோ வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசம் எங்கேயாவது டூர் போயிட்டு வரலாம்.
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வர்றேன், இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெளிநாட்டிலேயே தான் டூர்ல இருப்பேன்.
ஏன்னா தொடர்ந்து அஞ்சு அஞ்சு வருஷம் படிச்சோம் டிகிரி. படிச்சு முடிச்சதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஆறு மாசம் டைம் கேட்டேன்.
செதுக்கிடுவேன் செதுக்கிடுவேன் அப்படியே செதுக்கிடுவேன். அரியசு முடிச்சுட்டாடா பரதேசி பரதேசி.
அதுக்கப்புறம் தோணுச்சு, கேம்பஸ்னு ஒன்று அட்டன் பண்ணோமே என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல போய் கேட்கிறப்ப என்ன சொன்னாங்க,
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க, இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நீங்க அட்டன் பண்ண ரெண்டு மூணு கம்பெனில வந்து சர்வர் கிராஷ் ஆயிடுச்சு, யார் யாரை செலக்ட் பண்ணோம்னு அந்த கம்பெனிக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் கோர்ட்டுக்கு போறேன். கீழ் கோர்ட்டு, நடு கோர்ட்டு, மேல் court, magistrate court, appellate court, session court, high court, supreme court.
முயற்சி பண்ணி பாருங்க. அப்ப பிளேஸ்மெண்ட்ல எதுவும் குளறுபடிகள் இருக்கா?
எனக்கு என்னவோ அது கண்ணீர் துடைப்புக்காக கூட்டிட்டு வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஆமா.
கூட்டு வந்துட்டு அப்படியே இது பண்ற மாதிரி.
பேய் இந்த ஓனான ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
ஒரு எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் ரொம்ப எதிர்பார்க்கல சார். குறைஞ்சது ஒரு இருபதுல இருந்து முப்பதாயிரம் சேலரி எதிர்பார்க்கறேன்.
Five thousand rupees final.
ஐயாயிரமா?
இப்ப நான் போனேன் அப்படின்னா பெரும்பாலும் பதிமூணு தான் தராங்க. ரெண்டு வருஷம் பர்மனன்ட் ஆக்க மாட்டாங்களாம். வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஏத்துவாங்களாம்.
கடைசி வரைக்கும் சோத்துக்கும் துணிக்கும் நம்ம கிட்டயே கையேந்தி நிக்கணும், அப்பதான் பயம் இருக்கும்.
சென்னையில இப்ப இருக்கிற விலைவாசியில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்மி குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம். நடத்துறாங்க இல்லைன்னு சொல்லல, ஆனா நடத்துறது கஷ்டம்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, போட்ட ஜெட்டியோட வா, பொழைச்சுக்கலாம்.
டேய் கூப்பிடுறா பாருடா, போடா.
அப்படி இருக்கிற பட்சத்துல பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நான் நாலு வருஷத்துக்கு வேலைக்கு போனேன்னா இப்ப எனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது. அப்ப இருபத்தி ஏழு வயசு.
லவ் பண்றா போல இருக்கு, அதுதான் பொறுப்பு இருப்புட்டு போறாரா அண்ணே, அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம்.
ஃபார் எக்ஸாம்பிள் கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்குறேன்னு வைங்க, இருபத்தி ஏழு வயசுல பதினஞ்சாயிரம் நான் சம்பளம் வாங்கினா எனக்கு யார் சார் பொண்ணு தருவா?
ஓ, இவன் கெட்ட கெட்டு கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சலா?
நான் வந்துட்டு அதை எதிர்பார்க்கல சார். நான் சேலரி எதிர்பார்க்கல, மனசு நிம்மதியாக எதிர்பார்க்கறேன். ஏதோ ஒரு ஜாப்புக்கு போ.
தனித்துவம்னு ஒண்ணு இல்லையா சார்?
இப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊச்சின்னு இருப்பான் போல.
ஒரு விஷயத்தை வந்து இப்ப குளோரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் படிச்ச படிப்புக்கு தான் வேலைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு குளோரிஃபை பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எதுக்கு அந்த படிப்பு?
கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார்னு சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி?
அதாவது என்னை விட கம்மியா படிச்சவன் எடுத்த உடனே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குறப்போ நான் ஒரு பதிமூணாயிரம் சம்பளத்துக்கு வாங்குறது.
பகல்ல போற பசு மாட்டையே பிடிக்க முடியல, ராத்திரியில போற எரும மாட்டை தடவை பாத்தீங்களா?
இல்ல என் கூட படிச்ச
இந்த பார்ட் டைம் ஜாப்ல எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
நாலாயிரம் ரூபாய். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு சேர்ந்தேன் நான்.
அது நீ பெருமையா சொல்ற, வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
இது ஈவினிங் நான் அஞ்சு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு வந்துடுறேன். பார்ட் டைம் தானே, மீதி ஃபுல்லா ரெஸ்ட் கிடைக்குது அவனுக்கு. அதனால அதை எய்ம் பண்ணிட்டு இருக்கான்.
வேற ஏதாவது வேலை செய்றீங்களா?
என் ரேஞ்சுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல.
உங்க வயசு என்ன?
இருபத்தி மூணு ஆகுது.
இருபத்தி மூணு வயசுல நாலாயிரம் ரூபாய் மெடிக்கல்ல பார்ட் டைம் ஜாப் பாக்குறீங்க. இதான் ரியாலிட்டி.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
இதை விட்டுட்டு அங்க வந்து பதிமூணாயிரம் தான் தரான். அடுத்த வருஷம் கழிச்சு பத்தாண்டுகள் என்ன ஆகும்? முதல்ல உள்ள போங்க.
இல்ல மாஞ்சா மா பாங்கடா டர். இனிமே தாண்டா உங்க டவுசர் கிழியும்.
அதாவது இப்ப இந்த மெடிக்கல்லே நான் எதனாலனா சும்மா சேரணும் தான் சேர்ந்தேன். ஆறு வருஷமா சேர்ந்துட்டேன். இதை விட்டு என்னால வெளியே வர முடியல.
பதில பாக்கெட்லயே வச்சுக்கிட்டு தலை இது பாரு. ஆனா வேலையை மட்டும் பார்க்க மாட்டேங்குது.
நீங்க சொல்ற மாதிரி போய் வளரலாம் நம்பி உள்ள போய் சேர்ந்துட்டு நான் மாட்டிக்கணும்னு ஒரு பயம் எனக்கு இருக்கு.
பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
ஆனா உங்களுக்கு இருக்க அனுபவத்துக்கு எந்த மெடிக்கல்ல வேணாலும் வேலை கிடைக்கும். இல்லைன்னா சொல்லுங்க, நான் ரெஃபர் பண்றேன்.
நான் இது வரைக்கும் யார் காலையும் விழுந்ததில்லை. ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆனா உங்க படிச்ச படிப்புக்கு நீங்க தான் வேலை தேடணும்.
ஸோ மக்களை, இந்த வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுக்கிடுங்க.
அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
இந்த மாதிரி வேலைக்கே போகாம என்னென்ன காரணம் சொல்லி டிமிக்கி கொடுக்காங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.